ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய் அன்பர்களே, மெய் அன்பர்களே, தமிழ்நாடு ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனம் நடத்திய மாநில அளவிலான திறன் தேடல் நிகழ்வில் முதல் 3 நிலை வகித்த பாலவிகாஸ் குழந்தைகளின் வீடியோ காட்சி தொடர் இது. பார்த்து ரசித்து அந்த குழந்தைகளை பாராட்டி வாழ்த்துவோம். பகவானின் கிருபை அவர்களுக்கு என்றென்றும் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்வோம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் பேர் VM Saharsha, Nanganallur Samithi, Kanchipuram north district. SLTSல elocution தமிழ்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பிரேமஸ்வரூபங்களே, சாய்ராம். நம்பினோர் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. இது நான் கூறும் தீர்மானம் அல்ல, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வேதங்கள் கொடுத்த விளக்கம். உதயமானால் உதிப்பவன் சூரியன், இது மனித நம்பிக்கை. வித்திட்டால் விளையும் பயிர், வளரும் மரம், மலரும் மலர், கனியும் கனி, இதுவும் மனித நம்பிக்கை. வேதவியாசர், வசிஷ்டர், விஸ்வாமித்ரர் போன்ற மாமுனிவர்கள் நம்பிய மாபெரும் நம்பிக்கை. தம் அனுபவத்தால் அறிந்த நம்பிக்கை, நம்மையும் பின்பற்ற அறிவித்த நம்பிக்கை. ஆசிகவி காளமேகவும் அமரகவி கம்பனும் தன் வாழ்க்கையில் கண்ட நம்பிக்கை. 63 நாயன்மார்களும் ஆழ்வார்களும் ஆண்டாளும் தன் வாழ்க்கையில் கண்ட நம்பிக்கை. ராமா என்ற இரண்டெழுத்து, முருகா என்ற மூன்றெழுத்து, நாராயணா என்ற நான்கெழுத்து, நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து, ஓம் சாய்ராம் என்ற ஆறு எழுத்து, சரவணபவா என்ற ஏழு எழுத்து, சரணம் ஐயப்பா என்ற எட்டு எழுத்து, பகவதே வாசுதேவா என்ற ஒன்பது எழுத்து, கடைசியாக ஓம் சக்தி பராசக்தி என்ற 10 எழுத்து நாமஸ்மரங்கள் மனிதர்களின் தலையெழுத்தே மாற்ற வல்லது என்கின்றார் பெரியோர். தசாவதாரத்தை நான் பார்த்ததில்லை, ஆனால் கலியுக அவதாரி என்று கூறப்பட்டுள்ள ஸ்ரீ சத்யசாய் பாபாவை நான் பார்த்திருக்கிறேன். அவரின் பேச்சுக்களையும் போதனைகளையும் நான் குறும்படத்தில் கேட்டிருக்கிறேன். எனக்கு சோதனையின் போதும் வேதனையின் போதும் ஓம் சாய்ராம் என்று ஆழ்ந்த மனசுடன் ஆத்மார்த்தமாக கூறுவது வழக்கம். அநாத ரட்சக சாய்ராம், ஆபத் பாந்தவ சாய்ராம் என்கிறது எவ்வளவு உண்மை.
பகவான் பாபா சொல்கிறார், I bless you with what all you need. உனக்கு தேவைப்படுவதை நானே அருள்கிறேன் என்கிறார். எனக்கு தேவைப்படும் போதெல்லாம் நான் ஓம் சாய்ராம் என்று கூறும்போது நான் கேட்டது கிடைக்கிறது, நினைத்தது நடக்கிறது, பிரார்த்தனை பலிக்கிறது, நான் நம்புவதெல்லாம் நல்லபடியாக ஈடேறுகிறது. அன்று எனக்கு 2 வயது. என் பிறந்த நாளை கொண்டாட குடும்பத்துடன் மெரினா கடற்கரைக்கு சென்றோம். என் அப்பா என் கைகளை பிடித்து கடலில் இறங்கினார். உயர எழும்பும் அலைகளை பார்த்து என் மனதில் மகிழ்ச்சி. கடல் நீர் எங்கள் கால்களை நனைத்ததில் ஒரு குளிர்ச்சி. கால் மணி நேரமானதும் ஏற்பட்டது அயர்ச்சி. நின்றது போதும் என்று தளர்ச்சியுடன் மணலில் வந்து அமர்ந்தோம். என் அப்பா என் கால்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். என் கால்களில் உள்ள ஒரு தண்டை கொலுசை காணவில்லை. அது என் தந்தை Prasanthi நிலையத்திலிருந்து வாங்கி வந்தது. மிகவும் புனிதமானது என்று அவரால் கருதப்பட்டது. கடலில் தொலைந்தது, எப்படி கிடைக்கும் என்றார் குடும்பத்தினர். என் அப்பா பகவானை பிரார்த்தனை செய்து நாங்கள் நின்ற இடமெல்லாம் தேடினார். என் தந்தையை சுற்றி ஒரே கூட்டம். அங்கிருந்து வந்த ஒருவர், இதையா தேடுகிறீர்கள் என்று கையை நீட்டினார். என்ன ஒரு ஆச்சரியம்! அவர் கையில் என் தண்டை கொலுசு இருந்தது. ஆம் என்று அதிர்ச்சியுடன் கூறிய அப்பா என் கால்களில் மாட்டிவிட்டு கொடுத்தவருக்கு நன்றி கூறலாம் என்று திரும்பிய போது அவரை காணவில்லை. கடலில் தொலைந்தது எப்படி அவருக்கு கிடைத்திருக்கும்? அவர் யார் புரியாத போது இன்றைக்கு தான் விளங்கியது விடை. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். 15/8/2021 சுதந்திர தினம். மக்களால் மறக்க முடியாத தினம். ஆனால் எனக்கு பெரும் சோதனை தினம். ஆண்டுதோறும் நான் என் தந்தையுடன் காரில் Prasanthi நிலையத்திற்கு செல்வது வழக்கம். அன்றைக்கு நான் என் தந்தையுடன் சென்று கொண்டிருந்த போது எங்கள் எதிரில் விரைவேகமாக ஒரு பேருந்து வந்து கொண்டிருந்தது. நடக்க பெரும் ஆபத்தை நினைத்து கண்களை மூடி ஓம் சாய்ராம் என்று உரக்க கத்தினேன். நான் என் கண்களை திறக்கும் போது அந்த வெறுவேகமாக வந்து கொண்டிருந்த பேருந்து சாலையை கடந்து ஒரு வீட்டின் சுவரில் மோதி நின்றது. அன்றைக்கு ஓம் சாய்ராம் என்ற ஆறு எழுத்து எங்கள் ஆருயிரை காப்பாற்றியது. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ராமா என்ற நாமஸ்மரணம் சஹஸ்ரநாமங்களையே கூறும் பலனை தரும். சத்குரு சாய்ராம் என்ற நித்திய ஸ்மரணம், நாமஸ்மரணம் மற்றும் ஆத்மஸ்மரணம். புண்ணிய நாம் பவித்ர நாம் ராம நாம சாயிராம் ஹரே கிருஷ்ண ஹரே ராம் மதுர நாம சாயிராம் ஹரே கிருஷ்ண ஹரே ராம் மதுர நாம சாயிராம் மதுர நாம சாயிராம்.
நாமஸ்மரணத்தை நம்புவோம், நவில்வோம், நலம் பெறுவோம். ஜெய் சாய்ராம்.